வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே. பெண் காவலர்களை அவதூறாக பேசிய வழக்கில் பிரபல அரசியல் விமர்சகர் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர் மீது வரிசையாக அடுத்தடுத்து வழக்குகளை பாய்ச்சிய தமிழக அரசு குறைந்தபட்சம் ஒரு வருட காலமாவது அவரை சிறையிலேயே வைத்திருக்க திட்டமிட்டு வருவதாகவும் அதன் ஒரு பகுதியாகவே அவர் மீது குண்டர் தடுப்பு சட்டமும் போடப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டது. இந்நிலையில் சவுக்கு சங்கரை கைது செய்யவும் அவர் மீது குண்டாஸ் பாயவும் மூளையாக செயல்பட்டு வந்த உயர் காவல்துறை அதிகாரியான சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி அருண் ஐபிஎஸ் டெல்லி அதிகார மையம் சவுக்கு மீதான குண்டாஸ் ஆவணங்களை கேட்டு அழுத்தம் கொடுத்ததை அடுத்து நீண்ட விடுப்பு எடுத்துக்கொண்டு வெளிநாடு சென்று விட்டார். இதையடுத்து மத்திய அதிகார மையமே சவுக்கு சங்கர் விஷயத்தில் நேரடியாக ஆர்வம் காட்டி வருவதால் அவர் விரைவில் விடுதலையாக கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சவுக்கு சங்கர் விவகாரத்தில் மத்திய அரசு எடுத்து வரும் திரைமறைவு வேலைகள் குறித்து சுருக்கமாக பார்ப்போம். பாஜக தமிழக தலைவராக அண்ணாமலையை நியமிக்கப்பட்டது முதலே அவரை சவுக்கு சங்கர் கடுமையாக விமர்சித்து வந்தார். ஆடு என்கிற பட்டப்பெயரையே அவர்தான் முதலில் பிரபலப்படுத்தினார். அண்ணாமலையின் வலதுகரமாக பார்க்கப்படும் அமர் பிரசாத் ரெட்டியையும் மலமாடு என்றே குறிப்பிட்டு ஆருத்ரா மோசடியில் அவருக்கு பங்கு இருப்பதாகவும் குற்றம் சாட்டியிருந்தார். அந்த சூழலில் திமுக ஆட்சிக்கு வந்து சில மாதங்களிலேயே சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டு கடலூர் சிறையில் அடைக்கப்பட அண்ணாமலை நேரடியாக பாஜக வழக்கறிஞர் அணியிடம் பேசி சவுக்கு சங்கருக்கு தேவையான உதவிகளை செய்து தருமாறு கூறியதுடன் தனது வழக்கறிஞர்களை கடலூர் சிறையில் உள்ள சவுக்கு சங்கரை சந்திக்க வைத்து ஆறுதலும் கூறியுள்ளார். இதையடுத்து உச்சநீதிமன்றத்தில் சவுக்கு சங்கர் மேல்முறையீடு செய்ய அனைத்து சட்ட உதவிகளையும் செய்து தந்த அண்ணாமலை தரப்பு விரைவிலேயே சவுக்கு சங்கர் ஜாமீனில் வெளியே வர உறுதுணையாக இருந்தார். அதைத் தொடர்ந்து சிறையில் இருந்து வெளியே வந்தவர் அண்ணாமலை குறித்து கடுமையாக விமர்சனம் செய்வதை முற்றிலுமாக நிறுத்திவிட்டு திமுகவை சரமாரியாக விமர்சிக்க ஆரம்பித்தார். வெளியே வந்த சில நாட்களிலேயே சவுக்கு சங்கர் அண்ணாமலை ரகசிய சந்திப்பும் நடைபெற்றுள்ளது. இதையடுத்து திமுகவிற்கு எதிராக சவுக்கு சங்கர் செயல்படுவதை ஊக்கப்படுத்திய அண்ணாமலை தரப்பு மத்திய அரசு அதிகாரம் மூலம் அவருக்கு திமுகவிற்கு எதிரான பல ஆவணங்களையும் ரகசியமாக வழங்கி வந்தது. ரஃபேல் வாட்ச் விஷயத்தில் அண்ணாமலை மீது தொடர்ந்து களங்கம் கற்பித்து வந்த செந்தில் பாலாஜியை சவுக்கு சங்கர் கார்னர் செய்து சிறை செல்லவும் திரைமறைவு வேலைகள் செய்தது இதன் ஒரு பகுதிதான் எனலாம். மேலும் பொருளாதார ரீதியாகவும் சவுக்கு சங்கருக்கு பாஜக தரப்பு உதவிகள் செய்ததை அடுத்து ஆருத்ரா மோசடி குறித்து தான் பேசுவதையும் அவர் முழுமையாக கைவிட்டு விட்டார். இந்நிலையில் தற்போது சவுக்கு சங்கர் மீது குண்டாஸ் போட்டு அவரை முடக்கலாம் என்று தமிழக அரசு முயற்சித்து வருகையில் அவருக்கு மத்திய அரசு மூலம் ஆதரவு கரம் நீட்டியுள்ளது அண்ணாமலை தரப்பு.
குண்டா சட்டத்தை பொறுத்தவரை குறைந்தபட்சம் 6 மாதங்களுக்கு பின்னர்தான் அந்த வழக்கில் ஜாமீன் அளிப்பது குறித்து உயர்நீதிமன்றம் விசாரணைக்கே எடுத்துக்கொள்ளும். ஆனால் சவுக்கு சங்கரின் குண்டாஸ் வழக்கு குறித்து 4 நாட்களில் விசாரணையை ஆரம்பித்தார் நீதியரசர் GR Swaminathan. இவர் பாஜக ஆதரவாளரான மாரிதாஸ் மீது தமிழக அரசு போட்ட வழக்கை உடனடியாக ரத்து செய்தவர். RSSஇன் தீவிர ஆதரவாளர். இவர் மூலம் சவுக்கு சங்கர் வழக்கை உடனடியாக விசாரித்து அவர் மீதான குண்டாஸை ரத்து செய்யும் வகையில் மத்திய அதிகார மையம் செயல்பட்டது. ஆனால் GR சுவாமிநாதனுடன் இந்த வழக்கில் ஆஜரான மற்றொரு நீதிபதி பாலாஜி மாறுபட்ட தீர்ப்பை வழங்கவே இந்த வழக்கு மூன்றாவது நீதிபதிக்கு தற்போது மாற்றப்பட்டுள்ளது. மேலும் கோவை சிறையில் உள்ள சிறை கண்காணிப்பாளர் செந்தில்குமார் தன்னை கொடுமைப்படுத்துவதாக சவுக்கு சங்கர் தெரிவித்ததை அடுத்து அவரை புழல் சிறைக்கு மாற்றி GR Swaminathan உத்தரவிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் தமிழக அரசின் உயர் அதிகாரம் மிக்க 2 நபர்கள் இந்த வழக்கை விசாரிக்க வேண்டாம் என தன்னிடம் அழுத்தம் கொடுத்ததாகவும் நீதிபதி GR Swaminathan open கோர்ட்டிலேயே பகிரங்கமாக கூறியிருப்பதும் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் சவுக்கு சங்கர் அண்ணாமலை ரகசிய தொடர்பு குறித்து இருவரது கால் ரெக்கார்டுகளையும் ஆராய்ந்தால் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவரும். எனவே அது குறித்து விசாரிக்க வேண்டும் என தமிழக காங்கிரஸ் பொதுச் செயலாளர் காண்டீபன் கமிஷனர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.